சில தினங்கள் நபி அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள்.
அதனால நபி ஆறு மாச காலம் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, சுஹிரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு லபீத் பின் ஆசம் என்ற யூதன் சூனியம் வைத்தான். சில தினங்கள் நபி அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். சில தினங்கள் நபி அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். சில தினங்கள் நபி அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு, ஒரு மனைவி இடத்துல உடலுறவு கொள்ளாமலேயே உடலுறவு கொண்ட உணர்வு ஏற்படும். அதனுடைய அர்த்தத்தை நான் பின்னாடி விளக்குவேன். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் வந்து, ஆயிஷாவே, நான் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஆயிஷா அவங்களே சொல்றாங்க, ஒரு நாள் நபி அவர்கள் என்கிட்ட இருந்தாங்க, ஆனா தா துவா செய்தார்கள், சும்மதா மறுபடியும் துவா செய்தார்கள், மறுபடியும் துவா செய்தார்கள், தொடர்ந்து அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டே இருந்தார்கள். ஆயிஷாவே, அப்புறம் என்னிடத்துல வந்து, ஆயிஷாவே, நான் அல்லாஹ்ட்ட ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தேன், அந்த விஷயத்துல அல்லாஹ் எனக்கு விளக்கம் தந்து விட்டான். என்ன தெரியுமா? ரெண்டு வானவர்கள் வந்தாங்க. ஒருவர் என்னுடைய தலைக்கு பக்கத்திலே அமர்ந்தார், ஒருவர் காலுக்கு பக்கத்திலே அமர்ந்தார். ஒரு வானவர் கேட்டார், இவருக்கு என்ன பாதிப்பு என்று. உமா வஜா ரஜுல், இந்த மனிதருக்கு ஏற்பட்ட உடல் பாதிப்பு என்ன என்று கேட்டார். இன்னொரு வானவர் சொன்னார், துப்ப, இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது. யாரு சூனியம் செஞ்சா? லபீத் பின் ஆசம் என்று என்பவன் செய்தான். அது எங்கே இருக்கிறது? இந்த இடத்துல, இந்த கிணத்துல இருக்கிறது. எல்லா விவரத்தையும் சொல்கிறார்கள். நபி அவர்கள் தனக்கு வந்து அந்த வஹீயின் அடிப்படையிலே செயல்படுகிறார்கள். அந்த இடத்துக்கு போறாங்க. வானவர்கள் சொன்ன மாதிரி அங்கே அந்த விஷயம் இருக்கிறது. அப்புறம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் குணப்படுத்துகிறான், குணத்தை ஏற்படுத்துகிறான். இது புகாரியில, முஸ்லிம்ல, இன்னும் பல நூற்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான Hadhees.
அப்போ ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க, ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டது. புகாரில இருக்குது Hadhees, முஸ்லிம்ல இருக்குது. என்ன Hadhees? சுயிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அதனால அவர்களுக்கு கான யுகையலு இலைஹி அன்னஹு யஃஅலு ஷைஅன் வலம் யஃஅலுஹு, ஒரு காரியத்தை செய்யாமலேயே செய்ததாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு காரியத்தை செய்யல, செய்ததாக நினைத்துக் கொண்டிருப்பார்களாம். நினைப்பது அவர்களுக்கு தோற்றம் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு மனைவியோடு அவங்க சேரவே இல்லை, சேர்ந்ததாக நினைத்துக் கொண்டிருப்பார்கள். மனைவியோடு சேர்றது எவ்வளவு தெளிவான விஷயம். இதுல ஒரு மனுஷனுக்கு குழப்பம் வருமா? ரசூலுல்லாவுக்கு வந்துச்சுங்கிறாங்க.
ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துச்சு, மனைவியோடு அவங்க சேரல, சேர்ந்ததாக நினைத்தார்கள். இந்த பாதிப்பு எல்லாம் சூனியத்தால் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. லபீது பின் ஆசம் என்ற யூதன் நபிக்கு சூனியம் வச்சான், அதனால நபி ஆறு மாச காலம் பாதிக்கப்பட்டார்கள். அதனால நபி ஆறு மாச காலம் பாதிக்கப்பட்டார்கள். அதனால நபி ஆறு மாச காலம் பாதிக்கப்பட்டார்கள் என்று சில செய்திகள் வர்றதுனால சூனியத்துக்கு இந்த சக்தி இருக்கு நம்புறாங்க. நான் கேட்கிறேன், இப்படி ஒரு செய்தி இருக்குது, இது எப்படி வருது? ஒரு வழியில தான் வருது, வேற எந்த வழியிலையும் வரல. என்ன வழி? ஆயிஷா, உருவா, ஹிஷாம், இந்த வழியில தான் வருது. இந்த Hadhees க்கு வேற அறிவிப்பாளர் தொடரே கிடையாது, ஒண்ணுதான். சரி, கருத்து சரியா இருந்தா தானே ஏத்துக்க முடியும். ஒரு Hadhees சரியானா அறிவிப்பாளர் தொடர் சரியா இருக்கணும், அதோட முக்கியமா கருத்தும் சரியா இருக்கணும். கருத்துல பிழை, கருத்துல தப்பு இருக்குது, கருத்துல Quran உக்கு மாத்தமா இருக்குது. இப்ப அறிவிப்பாளர் தொடர் சரியா இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, ஏத்துக்கிற முடியாது. இது ஒரு தெளிவான ஒரு விஷயம். இது ஒரு தெளிவான ஒரு விஷயம். Hadhees ல நம்ம அறிவிப்பாளர் தொடரை பாக்குறது எதுக்கு? கருத்து தப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அறிவிப்பாளர் தொடரை பாக்குறோம். ஏன்னா ஆள் சரியா இருந்தாதான் தகவல் ஒழுங்கா வந்து சேரும். அப்ப தகவல்ல பிழை வரக்கூடாது, நம்பகமான ஆளா இருந்தா செய்தியை நம்பகத்தன்மையோட எத்தி வைப்பாரு அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஆளை பாக்குறோம். இங்க கருத்துல கோளாறு இருக்குன்னு ஆயிடுச்சு. அப்ப ஆள் நல்லா இருந்தா நல்லா இல்லன்னா நமக்கு என்ன, எப்படி கோளாறுன்னு நீங்க நீ புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் Quran ல சொல்றான், இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுல மஸ்ஹூரா. நபியே, அநியாயக்காரர்கள் உன்னை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதர் முகமதை தான் பின்பற்றுகிறீர்கள் என்று. நபியே, உன்னை பார்த்து சொல்லுகிறவன் அநியாயக்காரன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் பார்த்து இவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார், இவருக்கு சிகிர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்பவனை அல்லாஹ் யார் என்று குறிப்பிடுகிறான்? அவன் லாலிமூன், அநியாயக்காரன், அவன் அக்கிரமக்காரன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், உன்னுர் நபியை பாருங்கள், கைஃப லரபு லக்கல் அம்சால், உங்களுக்கு எப்படி பொருத்தமில்லாத உதாரணத்தை இவர்கள் சொல்கிறார்கள். ஃபதல்லு, வழிகட்டு போகிறார்கள். ஃபலா யஸ்ததிஊன சபீலா, இவர்கள் நேர்வழியை அடையவே முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு இவன் சொல்றான். இது யாருடைய கருத்து? ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள் அப்படி சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் காலத்துல ரசூலுல்லாஹ்வை பின்பற்றிய மூமின்கள் நபியை பார்த்து இவர் சூனியம் செய்யப்பட்டவர்னு சொன்னாங்களா? சொன்னவன் யாரு? அக்கிரமாக்காரன், கேடு கெட்டவன், பொறுக்கி சொன்னான். காஃபீர் சொன்னா ரசூலுல்லாஹ் பார்த்து இவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார்னு. அத போய் நீங்க சொல்லிட்டு இருக்கிறியப்பா.
அக்கிரமாக்காரன், கேடு கெட்டவன், பொறுக்கி சொன்னான், காஃபீர் சொன்னா ரசூலுல்லாஹ் பார்த்து இவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார்னு. அத போய் நீங்க சொல்லிட்டு இருக்கிறியப்பா. இந்த Hadhees நம்புனா என்ன சொல்ற? ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு இந்த Hadhees சொல்லுது. அல்லாஹ் Quran ல சொல்றான், Quran வசனம் சொல்லுது, நபிக்கு சூனியம் செய்யப்படவில்லை, நபி சூனியம் செய்யப்பட்ட மனிதர் இல்லை. அப்படி எவனாவது சொன்னா அவன் பொய் சொல்லுகிறான், அவதூறு சொல்லுகிறான், அவன் அக்கிரமக்காரன். அவன் பொய் சொல்லுகிறான், அவதூறு சொல்லுகிறான், அவன் அக்கிரமக்காரன். இப்ப எதை ஏத்துக்கிறது? Quran உக்கு முரண்படுகின்ற இந்த Hadhees ஐ ஏத்துக்கிறதா அல்லது Quran ஐ ஏத்துக்கிறதா? Hadhees ஐ பொறுத்தவரை அது பல நபர்களை கடந்து வந்திருக்கிறது. Quran ஐ பொறுத்தவரை சஹாபாக்கள் காலத்திலே தொகுக்கப்பட்டது. நம்ம Quran ஐ ஏத்துக்கிடுவோம், ஆதாரப்பூர்வமா நபிமொழிகளை ஏத்துக்கிடுவோம், பிரச்சனை இல்லை. ஆனா அது ஆதாரப்பூர்வ நபிமொழியா இருக்கணும். எப்போ ஒரு Hadhees ஆதாரப்பூர்வமாக ஆகும்? அதனுடைய அறிவிப்பாளர் தொடர்பு சரியா இருக்கணும், கருத்தும் சரியா இருக்கணும். இது கருத்துல பிழை, கருத்துல Quran உக்கு மோதுது, இது உண்மையான செய்தி இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் அந்த Hadhees ல இருக்குது. இதான விஷயம். அது மாதிரி அல்லாஹ் பாருங்க, இந்த Quran ல சந்தேகம் வராத வகையில தான் அல்லாஹ் எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறான். இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர, இந்த Quran ஐ நாமே இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாமே இந்த Quran ஐ பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் இல்லையா?